வணக்கண்ணே.
உங்க பேரு?
ராம்குமார்.
ராம்குமார். எந்த ஊருங்கண்ணா?
ஆவத்தாரணப்பட்டி.
காளையோட பேரு?
பொன்னன்.
பொன்னன்.
ஆமாம்.
எத்தனை வருஷமா காளை வளர்க்குறீங்கடா?
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்தே மாடு இருக்குங்க.
சின்ன பிள்ளைலேருந்து வளர்க்குறீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
நான் சிங்கப்பூர்லேருந்து இப்போ வந்திருக்கேன் ஊருக்கு.
ஸோ வரும்போதெல்லாம் மஞ்சள் எங்கே மஞ்சள் நடந்தால் போறீங்களா?
அதெல்லாம் போயிடுவோம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி எத்தனை தூரம் மஞ்சள் போயிருப்பீங்க?
எங்கெங்கே நடக்குதோ எல்லா இடத்துக்கும் போயிடுவேன்.
எல்லா இடத்துக்கும் போயிடுறது. நம்ம அதுவும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அதிகமான manchuvirattu நடக்குது.
ஆமாண்ணே.
அதில் வந்து நீங்கள் பொதுவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா 365 நாளில் 150 நாள் manchuvirattu நடக்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ அதில் எல்லாத்துக்கும் கொண்டு போயிடுறதுங்க மேக்ஸிமம்.
இல்லை, நம்ம சரௌண்டிங்கில் எங்கெங்கே பக்கத்தில் இருக்கோ மாடை பொறுத்து.
கிட்டத்தில் உள்ள மஞ்சுவிரட்டுக்கு மட்டும் கொண்டு போகிறது.
ஆமாம் ஆமாம்.
அழகுண்ணா. இது இல்லாமல் எத்தனை காளைகள் வச்சிருக்கீங்க இந்த வீட்டில்?
இது இருக்குது, இன்னொரு மாடு ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கு.
ஃப்ரெண்டு வீட்டில் வச்சிருக்கீங்க. யார் நீங்கள் இப்போ ஊருக்கு போயிட்டு யார் பராமரிக்கிறது?
மாமா இருக்காங்க, வீட்டிலேயே பார்த்துக்குவாங்க.
மாமா பராமரிப்பாங்க, வீட்லேயும் பார்த்துக்குவாங்க. அப்போ உங்கள் ஊரில் இருந்தாலும் அங்கே உங்களோட இந்த காளையோட ஞாபகம் இருக்குங்களா?
அதை டெய்லியும் வீடியோ கால் அடித்து பேச வேண்டியதானே.
காளைகிட்ட வந்து வீடியோ கால் அடிச்சு பேசிடுவீங்க, பார்த்துட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், டெய்லியும் சாயந்தரம்.
அழகுண்ணா, அழகு அழகு. தொடர்ந்து வந்து அந்த மாதிரி velivirattu மஞ்சுவிரட்டுகளை வந்து ஊக்கப்படுத்தி வளர்க்கணும்.
சரிண்ணே, சரிண்ணே.
வாழ்த்துக்கள் அருமனை.